வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் செட்டிநாயக்கன்பட்டி ஏரியாவில் ஒரு 27 லட்ச ரூபாய்க்கு 2 பெட்ரூமோட சின்னதாக கார் பார்க்கிங்கோட சூப்பராக அட்டகாசமாக அருமையாக நல்லா டைம் எடுத்து ஹை குவாலிட்டியாக கட்டிக்கிட்டு இருக்க வீடு தான் இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலியை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்க பட்ஜெட்டுக்கு வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா வீடுமே ஒரு 30, 35 இந்த மாதிரி வீடுகள் நிறையா போட்டுக்கிட்டு இருந்ததுனால ஒரு 27 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு 30 லட்ச ரூபா கீழே 27 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடுகள் வேணும் அப்படின்னு கஸ்டமர் நிறைய பேர் கேட்டதுனால அவங்களுக்காகவே நம்ம 3 வீடு ஒரு லோ பட்ஜெட்டில் 3 வீடுகள் நம்ம பண்ணியிருக்கோம். 800 சதுரடி இடம், building வந்து பார்த்திங்கன்னா 700 சதுரடி. இதில் வந்து 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லாமே வந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு தேவையானது எல்லாமே இதில் வந்துடும். ப்ரைஸ் வந்து 27 லட்ச ரூபா தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம விலையை குறைச்சி பேசிக்கலாம். இது வந்து பேங்க்கில் லோனு வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். உங்களுக்கு ஃபுல் லோன் வேணாலும் நம்ம வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஒரு ஹால் சைஸு 16க்கு 10 அப்படிங்கிற ஹால் சைஸில் வந்துடும். 2 பெட்ரூமு 11க்கு 11 ஒரு பெட்ரூமு, 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு பெட்ரூம் வந்துடும். ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். வீடு வந்து நல்லா ராயலாக சூப்பராக டைம் எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க்கும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் மட்டும்தான், ஃப்ளெமிங் ஒர்க்கு, டைல்ஸ் ஒட்டணும், வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா வந்து பாருங்கள். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே ரோட்டு மேலேயே இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும், ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். கலெக்டரேட்டுக்கு பக்கம், இது வந்து கலெக்டரேட்டுக்கு ரொம்ப பக்கம். ஒரு இந்த நம்ம சைட்டுக்கும் கலெக்டரேட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் தான் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். டிஸ்டன்ஸும் 1 கிலோமீட்டர் மட்டும்தான். வீடு அட்டகாசமாக இருக்கும். அதுவும் லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடுகள் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். மிடில் கிளாஸ் ஃபேமிலி மட்டும்தான் நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்காகவே இந்த வீடு வந்து பார்க்கட்டும். வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.